மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் தொடர்ந்து இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். இப்போ நம்ம இந்த தமிழ் மாதம் இந்த சூரிய பெயர்ச்சி மீன சூரியனாக இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இப்ப கடகராசியை பத்தி பார்க்கலாம். இந்த கடகராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதுல புதன் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதும், லாபஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதும் அதோட அமைப்பு எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கு. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். எடுக்கும் முயற்சிகள்ல தடையின்றி வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நல்ல பலன்களை அடைவீர்கள். சூரியன் சனி எட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொட்டது துலங்கும். தொழில் வியாபாரத்துல வெற்றி பெறுவீர்கள். திருமண பாக்கியம், தொழில லாபம், குழந்தை பாக்கியம், நல்ல வேலை எல்லாம் நடக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். கடந்த மாதத்துல இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் அனைத்தும் தீர்ந்து இனிமையான காலமாக அமைய போகிறது. எதிலும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டீர்களானால் நினைத்ததை சாதிக்க முடியும். புத பகவானோட அருளால பணவரவு அதிகரிக்க செய்யும். தொழிலையும் லாபம் அதிகரித்து நல்ல யோகத்தை அடைய போகிறீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கடகராசிக்காரர்களுக்கு பணம் மற்றும் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வீண் செலவுகள்னால உங்களை கடன்காரனாக மாற்றும் வாய்ப்பும் இருக்கிறதுனால வீடு மற்றும் மனை சம்பந்தமான தகராறுகள் மன உளைச்சலை உண்டாக்கும். கணவன் மனைவி இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் முன்னோர்களோட தலைமுறையா மனக்கசிவு இல்லாமல் வாழ்ந்து வந்த உங்களோட குடும்பம் இந்த சமயத்துல ஆகாத கிரகங்களோட அநீதினால அநீதியான கோட்பாட்டினால பகையாளிகளோட நடுவுல பலவிதமான இடைஞ்சல்களும் சொந்தங்களால பகையான நிந்தனையும் சதா காலமும் தங்களது நிலையை நினைத்து மன சிந்தனையும் துஷ்ட துஷ்ட சகவாசனால பல சதி திட்டங்களும் சதி திட்டங்களும் நடக்கிறது. அதே சமயம் நய வஞ்சகர்களோட நாசமான முயற்சிகளும் தகுதியற்றவர் போல் சஞ்சலமான சூழ்நிலைகளும் ஏற்பட்டு சுமார் ரெண்டரை ஆண்டு காலமா சொல்ல முடியாத இக்கட்டுகள் எல்லாவற்றையும் அடைந்து வருகின்றீர்கள். எட்டாத தேனுக்கு முடவன் ஏணி போடுவது போல தனது தரித்திர திசையான நிலைமையை கவனிக்காம பல காரியங்களையும் நுழைய துணிந்திருக்கிறதுனால உங்களது ஏமாற்றமான எண்ணத்திற்கு அறிகுறியாகும். இந்த கவலை இனியாவது ஒழியுமா என்றும் கூட எண்ணிடலாம். ஆனால் அதற்கு தவணை உண்டு. அதாவது அடுத்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களோட கிரகராசிக்கு சனி பயிற்சி ஆகின்றார். அது முதல் கொண்டு இடம் விட்டு வேற இடம் போனாலும், ஒரு தொழிலை விட்டு வேறு தொழில் செய்தாலும் நல்ல லாபங்களை எல்லாம் அடைய முடியும். நிலையற்ற எண்ணத்தை அளிக்கும். மலை போன்ற ஒரு நோயாயினும் நிவர்த்தியாகும். ஆனா கெட்ட கிரகங்களோட தவணைக்குள்ள எதிலும் நுழையாமல் இருப்பது நல்லது. அப்படி நுழைந்தால் தோல்வியே மட்டுமே சந்திக்க முடியும். இருந்தாலும் நவ கிரகங்களை ஒன்பது நாளைக்கு தினமும் ஒவ்வொரு பூவினால் பூஜை செய்து வர நன்மை உண்டாகும். அதே சமயம் முருக வழிபாடு செய்வதும் நல்லது. திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதசனீஸ்வரருக்கு அங்கு கொடுக்கின்ற நல்லெண்ணெய் மூலம் அபிஷேகம் செய்து ஐந்து எள் தீபம் ஏற்றி வர உங்களுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சு உங்களோட ஆரோக்கியமும் நல்ல நிலைமைக்கு மேன்மைப்பட்டு வரும்.